அன்பார்ந்த இறைமக்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஜூலை 15ஆம் தேதி நாம் சிந்திக்கும் ஜீவ வசனம் 72ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம், 72:4. ஜனத்தில் சிறுமைப்படுகிறவர்களை அவர் நியாயம் விசாரித்து ஏழையின் பிள்ளைகளை ரட்சித்து இடுக்கண் செய்கிறவர்களை நொறுக்குவார். இது சாலமோனை பற்றிய சங்கீதம் என்று கூறப்படுகிறது. இது தாவீதால் எழுதப்பட்டது. ஒரு ராஜா ஆட்சி செய்யும் பொழுது எப்படியெல்லாம் ஆளுகை செய்ய வேண்டும் என்று கூறுகிறார். சாலமோனை தன்னுடைய இடத்துல அரசனாக அவர் ஏற்படுத்தியதுனால சாலமோனை வாழ்த்தி பாடியதாகவும் தேவனை துதிப்பதாகவும் ஆலோசனை கூறுவதாகவும் இது அமைந்திருக்கிறது. சிறுமைப்பட்ட படுத்தப்பட்ட மக்களுக்கு நாம் நீதியும் நியாயமும் வழங்க வேண்டும். ஏழை மக்களின் பிள்ளைகளை நாம் அவர்களுக்கு உதவி செய்ய தேவையான உதவிகளை செய்ய வேண்டும். இடுக்கண் செய்கிறவனை, அதாவது நமக்கு தொந்தரவு செய்கிறவனை தண்டித்து நொறுக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஆட்சியை செய்கிறவனை ஒரு சிறந்த ராஜா சிறந்த ஆட்சியை செய்வதாகும் என்று தாவீது சாலமோனிடம் கூறுகிறார். இப்படியாக ஒரு நல்லாட்சி, சிறந்த ஆட்சி அமைய நாம் மக்களாகிய நாம் ஜெபிக்க வேண்டும் என்றும் கூறுகிறார். இங்கு மேசியாவின் ஆட்சி எப்படி இருந்தது என்று எடுத்துக்காட்டுகிறார். கர்த்தர் சிறுமைப்பட்டவர்களை நியாயம் விசாரித்து விடுதலை செய்வார். அவர்கள் கூக்குரலை கேட்பார். அவர்களுக்கு அடைக்கலமாய் இருப்பார். தீங்கு நாளில் அவனை விடுவிப்பார் என்று கர்த்தர் எப்படி சிறுமைப்பட்டவர்களை ஆளுகிறார் என்று கூறுகிறார். ஏழை கூப்பிட்டதை கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சிப்பார். ஏழை எளியவர்களுக்கு துணையாக இருந்து விடுவிக்கிறவர் நம் தேவன். ஏழையவர்களின் நியாயத்தை கர்த்தர் விசாரிப்பார். ஏழையுடைய ஆத்துமாவை ரட்சிக்கும்படி அவன் வலது பாரிசத்திலே நிற்பார். ஏழை எளியவர்களின் பிள்ளைகளுக்கு ஆதரவாகவும் இருப்பார், உதவியும் செய்வார். ஏழை கூப்பிட்டான், இந்த கர்த்தர் கேட்டு அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சிப்பார். இடுக்கண் செய்கிறவனை அழிக்க சித்தமாயிருக்கிறார். இடுக்கண் செய்கிறவன் உக்கிரத்தை தகர்ப்பார். இடுக்கண் செய்கிறவர்களை நொறுக்குவார் என்றெல்லாம் இயேசுவானவரை பற்றி கூறி கர்த்தர் ஆளுகை செய்வது போல சாலமோனும் செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிறார். ஜெபம். நாங்களும் கர்த்தாவே, சிறுமைப்படுகிறவர்களை நியாயம் விசாரிக்கவும், ஏழையின் பிள்ளைகளுக்கு இறங்கி உதவி செய்யவும், இடுக்கண் செய்கிறவர்களை விட்டு விலகிவிடவும் எங்களுக்கு கிருபை செய்யும் சுவாமி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இவைகளை நாங்கள் கேட்டுக்கொள்கிறேன் சுவாமி. ஆமென்.